நடராஜரின் சபையின் வலப்பக்கத்தில் ஒரு சிறிய சாளரம் இருக்கிறது. அதை சிதம்பர ரகசிய பீடம் என்பார்கள். அங்கே சிலை இல்லை, வடிவம் இல்லை, இருப்பது வெட்ட வெளி மட்டுமே. திரை அகற்றப்படும் போது கற்பூர ஆரத்தி காட்டப்படும். நாம் எதிர்பார்ப்பது ஒரு இறைவன் உருவம். ஆனால் தெரிவது தங்க வில்வ மாலைகள் மட்டுமே. இதன் ரகசியம் என்ன தெரியுமா? இறைவன் உருவம் வடிவம் எதுவும் அல்ல, வெட்ட வெளியில் இருக்கும் ஜோதியே நான். வள்ளலார் கூறினார், பேரின்ப வீட்டின் திறவுகோல் உயிர் இரக்கம் என்கிறார். மேலும் உயிர் இரக்கம் இல்லாமல் அந்த கதவு திறக்காது என்றும், கருணைதான் அந்த ஜோதிக்கான சாவி என்றும் தெரிவிக்கிறார். சித்தர்கள் கூறுவார்கள், புருவ மத்தியில் தியானம் செய்ய வேண்டும் என்று. புருவங்கள் என்றால் இரண்டு, புருவ மத்தி என்றால் ஒன்றை தான் குறிக்கும். அப்படியானால் புருவ மத்தி நடுவில் இருக்கும் அந்த ஒரு புள்ளி சிதம்பர நடராஜரின் வலப்பக்கம், அது நம் வலது கண்ணை குறிக்கிறது. அங்கேயே நம் நீல நிற பாப்பா இருக்கிறது. இந்த பாப்பா வழியாக உள்ளே சென்றால்தான் அந்த அருட்பெரும் ஜோதி அகப்படும். அதனால் தான் அந்த இடத்திலே நீலத்திரை தொங்கவிடப்பட்டுள்ளது. நம் பாப்பா நீல நிறத்தில் இருப்பதால் தான் வானமும் கடலும் நமக்கு நீலமாக தெரிகிறது. சில குழந்தைகளுக்கு நம் முன்னோர்கள் பாப்பாத்தி என்று பெயர் வைத்தார்கள். அதன் ஆழம் என்ன தெரியுமா? பாப்பா வழியாக சென்றால்தான் அந்த தீயாகிய பிரகாச ஜோதி வடிவமான இறைவனை காண முடியும் என்பதுதான். கோவில் என்பது மனித உடலின் வடிவம். முன்னோர்கள் கோவில்களை ஒரு மனிதன் மல்லாந்து வானத்தை நோக்கி படுத்திருப்பதைப் போல வடிவமைத்தார்கள். கால்களில் தொடங்கி தலைவரை, தலையே கருவறை, அங்கேயே வலது கண்ணான லிங்கம். அதனால் நம் வலது கண்ணே அந்த ஆன்மீக கதவு. இறைவன் சொல்லும் ரகசியமும் இதுதான். கருணைதான் சாவி, பாப்பாதான் நீல நிற கதவு. நீலத்திரைக்கு பின்னால் தான் அருட்பெரும் ஜோதி. இதை எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியச் செய்வதற்காகத்தான் இறைவன் அம்பலத்தில் ஆடுகிறார். இதுவே சிதம்பர ரகசியம்.